ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் போய் அஷ்டமஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். பெண்கள் ஹெல்த் பார்த்துக்கணும். ஆண்களாக இருந்தால் கிட்னி, அதே மாதிரி கிட்னி ஸ்டோன் ஆகட்டும், அடிவயிறு சம்பந்தப்பட்டது, யூரினரி இன்ஃபெக்ஷன் மாதிரி விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன விபத்துகள், வண்டி வாகனங்களில் கண்டிப்பாக சில விஷயங்கள் மாறுபடக்கூடியவைகள், அதாவது இருக்கிற வண்டி கொடுத்துட்டு வேற வண்டி மாத்துறது, வண்டி மெயின்டெனன்ஸ் செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கும் மெயினாக நான் சொல்லக்கூடியது, எப்பெல்லாம் அந்த சுக்கிரன் போய் அஷ்டமத்தில் இவ்வளோ கிரகங்களோட கிரக யுத்தத்தில் உட்காந்துருக்கானோ, சில இடங்கள்ல வந்து அஸ்தமனம்னு கூட சொல்லுவோம், இப்படிலாம் நடந்திருக்கும் போது பொதுவாகவே ரிஷபராசி நண்பர்கள் இரவு நேரத்தில் பயணத்தை தவிர்ப்பது நன்று. அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமா பார்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத அவநம்பிக்கையான விஷயங்கள், அவநம்பிக்கையான செயல்கள், இதிலெல்லாம் நீங்க ஈடுபடாமல் இருப்பது நல்லது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வேலை நிரந்தரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கிறது. வேலையில் மிக முக்கியமான ஒரு விஷயம் வாழ்க்கையில மாறக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கு. நிறைய பேருக்கு நான் பார்க்கறது எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத ஒரு பணம் வர்றது. நீங்க இன்கம் டேக்ஸ் கட்டியிருந்தீங்கன்னா அங்கேருந்து ஏதாவது பணம் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பணம் வர்றது, எதிர்பாராம நடக்கக்கூடிய விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. மெயினாக நான் பார்க்கறது எந்த விஷயத்தையுமே இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ணக்கூடாது. பிளான் பண்ணாமல் நடக்கிறது எல்லாமே கரெக்டாக நடக்கும். சடனாக நடக்கிறது எல்லாமே கரெக்டாக நடக்கும். நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா நிறைய விஷயங்கள் தட்டி போய் தான் நடக்கும். மெயினாக வீட்டுக்குள்ள தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், வாழ்க்கை துணையோட முகப்பகுதிகளில் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. குடும்பஸ்தானத்திலே குரு வக்கரமா இருக்கார். குரு வக்கரமா இருப்பது உங்களுக்கு நல்லது. கண்டிப்பா பணம் வரும். யார்கிட்ட இருந்து பணம் வரும்? இன்சூரன்ஸ் மூலியமா பணம் வரும், உயில்கள் மூலியமா பணம் வரும். எதிர்பாராத ஒரு நிலத்தை விற்று, ஒரு வீட்டை விற்று பெரிய கடனை க்ளோஸ் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய கொஞ்சம் சொச்சத்தை எடுத்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. ஸோ ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு காலகட்டங்களில் பார்த்துக்க வேண்டியது எல்லாருமே ஹெல்த் பார்த்துக்கணும். முக்கியமான முடிவுகள் எது எடுத்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம கரெக்டாக தான் எல்லா விஷயத்தையும் பண்ணாமல் எதிர்பாராமல் வந்து சில பேர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறோம், சில தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.